இவங்க போராட்டம் நடத்தினா நாங்களும் போராட்டம் நடத்துறது, அது கொள்கை அடிப்படை கிடையாது. எஸ்ஐஆரை பற்றி முழுமையாக புரிந்து கொண்டு பேச வேண்டும். நான் வந்து ஒரு தினம் புரிஞ்சுட்டு தான் பேசுறாங்களா என்னன்னு எனக்கு தெரியல. வந்து தொட்டு பாருன்றாரு. யாரு தொட போறா, என்ன பண்ண போறா? What are you talking? Talk politics, talk about people. What is your plan for the future of the people? மக்களுக்கு என்ன செய்ய போறோம்னு சொல்றதை விட்டுட்டு எங்க தலைவன் வந்து தொட்டுப்பார் அப்படின்னு, என்ன வந்து தொட்டுப்பாரு அப்படின்னு சொன்னா யாரோ வந்து நாலு பேர் வந்து அடிச்ச பிறகு இவங்க திருப்பி அடிப்பாங்களா? ப்ரூவ் பண்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நின்ன பிறகு ப்ரூவ் பண்றது. அவரை பத்தி நான் வந்து பத்திரிகை சகோதரர்கள் சொல்றேன், let them all prove themselves, then talk about them. என்ன நடக்குது, மக்களுக்கு என்ன புதிதா சொல்ல போறோம், what is the requirement of the peopleன்றதை கணிக்கணும் முதல்ல. அதை விட்டுட்டு என் தலைவனை தொட்டு பாரு, என்ன பண்றோம் பாரு, கூட இருக்கணும், உன்னை வெட்டி பார்த்துருவேன், வெட்டிடுவோம், குத்திடுவோம் பேசுறது அரசியலா? நீங்க பேசுறது பவள விழாவை பத்தி வந்து தாவகா தலைவர் கிண்டல் பண்றாரு. அவங்க பாரம்பரியமா நடத்திருக்காங்க, அதையும் கிண்டல் பண்றீங்க. அதனால மக்களுக்கு என்ன? அதாவது உலகத்திலேயே நடக்காத ஒன்று நடந்திருக்கு என்று சொன்னால் இறந்த குடும்பத்தை அழைத்து வந்து பார்ப்பது வந்து ஒரு அவலமான ஒரு சூழல். நேரடியாக என்ன இருந்தாலும் போய் பார்த்திருக்கணும். Nobody can give green card to Vijay to go and visit them. என்னோட பார்வையில வந்து ஒரு ரிவிஷன் பண்றாங்க, ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், சிறப்பு தீர்வு தீவிர வாக்காளர் பட்டியல் சரிபார்த்தல்னு சொல்லலாம், திருத்தம்னு சொல்லலாம், சரிபார்த்தல்னு சொல்லலாம். இது சரிபார்த்தல் தான் நான் எடுத்து இது என்ன நடந்திருக்கு இதுல அப்படின்னு பார்த்தா முக்கியமா என்ன அதோட சாராம்சம் என்னன்னு நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். இதுல விடுபட்டவர்கள் இருக்கலாம். விடுபட்டவர்களை இணைப்பதற்கு, ஏற்கனவே மறைந்தவர்கள் சேர்க்கப்பட்டிருந்தால் அவர்களை நீக்குவதற்கு, புதிய வாக்காளர், இப்ப இளைஞர்கள் நிறைய பேர் வந்து போன தேர்தலில் வந்து வாக்குகள் இல்லாமல் இருந்திருக்கலாம், அவங்க இந்த வாக்காளர் பட்டியலில் சேர்ப்பதற்கு, இணைப்பதற்கு அது ஏதுவாக அமைகிறது. அதுக்கப்புறம் வெளிநாடுக்கு சென்று விட்டார்கள், அவங்க இல்லவே இல்லை என்ற நிலைப்பாடு நிலைப்பாட்டிலே அவங்க வந்து அவங்க நீக்கப்பட வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் அதை நீக்குவதற்கு இந்த மாதிரி சரிதான் செய்யறாங்க. ரிவிஷன் ரிவிஷன் வந்து இப்போ கல்லூரியில் வந்து படிச்சு படிக்கிறீங்க, ரிவைஸ் பண்ணலையா? அதே மாதிரி எவ்ரி திங் ரிவிஷன் சொன்னாலே அது வந்து எதையும் வந்து யாரையும் நீக்குவதற்காக அல்ல, இருப்பதை சரிபார்த்தல், இல்லாதவர்களை சேர்க்க வேண்டும் என்ற அடிப்படையில் செய்யறது வந்து எதற்காக எதிர்க்கிறார்கள் என்று எனக்கு தெரியல. அதை பற்றி இது மாதிரி பெருசா சொல்றதில்ல. ஏன்னா நவம்பர் நாலுல இருந்து டிசம்பர் நாலு வரைக்கும் இது நடக்குது. இப்போ மூணு தடவை போறாங்க வீட்டுக்கு, கேட்கறாங்க, அவங்க அதை சரி பார்க்கறாங்க, கியூஆர் கோடு முதற்கொண்டு வந்து ப்ரொவைட் பண்ணி எல்லாம் பண்ணும்போது எதிர்ப்பதற்கு இது ஒன்றுமில்லை, அச்சப்படுவதற்கு ஒன்றுமில்லை என்பது என்னுடைய கருத்து. நான் அவங்கள பத்தி அதிகமா பேச விரும்பல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்க வந்து புதிய கட்சி ஆரம்பித்து, அதாவது ஒரு இயக்கம் துவங்கிய பிறகு அந்த இயக்கத்தின் கொள்கைகளோ, நாம் எப்படி வழிநடத்த போகிறோம், எதை நோக்கி நாம் பயணிக்கிறோம் என்ற எண்ணம் முதல்ல இருக்கும். மக்களுக்காக என்ன செய்கிறோம் என்பதை விட்டுவிட்டு ஒரு சாதாரண ஒரு அரசியலாக அவங்க பேசிட்டு இருக்குது. இவங்க போராட்டம் நடத்தினா நாங்களும் போராட்டம் நடத்துறது, அது கொள்கை அடிப்படை கிடையாது. எஸ்ஐஆரை பற்றி முழுமையாக புரிந்து கொண்டு பேச வேண்டும். நான் வந்து ஒரு தினம் புரிஞ்சுட்டு தான் பேசுறாங்களா என்னன்னு எனக்கு தெரியல. நான் தொடர்ந்து அவருக்கு எடுத்துக்கொண்டிருக்கிற செயல் இங்க வந்து எல்லாரும் எதுக்குறாங்க, நம்ம எதுக்காட்டி நல்லா இருக்கான்னு சொல்லி எடுக்கிற மாதிரி தான் அதை நான் பாக்குறேன். அது பெரிய விஷயமா இல்லை. முதல்ல புரிதல் வேண்டும். என்னன்றது புரியாம பேசுறது வந்து தப்பு. சப்ஜெக்டை பத்தி தெரிஞ்சுக்கணும், தெரிஞ்ச பிறகு பேசணும். இல்லாட்டி you should research and find out what exactly they are saying. அதோட சாராம்சம் என்ன, சரத்துக்கள் என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு பேசணும். கொண்டாட வேண்டிய கருத்துக்களே அவர் சொல்கிறார். மாரி செல்வராஜ் பத்தி நீங்க கேட்குறீங்க தொடர்ந்து அந்த கேள்விகள். அவங்க வந்து ஒரு நிகழ்வுகள் நடந்திருப்பதை சுட்டி காட்டுவது தவறுன்னு சொல்ல முடியாது இல்லையா? நீங்க நீங்க பைசன் பத்தி நீங்க அண்மையில பார்த்தனால சொல்றேன். பைசன்ல வந்து அவங்க வந்து ஜாதியை சொல்லவில்லை. நாட்டாமையா நாட்டாமை என்ன சாதி? நாட்டாமை வந்து பஞ்சாயத்து பண்றவருக்கு சாதியா? நாட்டாமை வந்து சாதிய படம் கிடையாது. நாட்டாமை வந்து ஒரு நாட்டாமை வந்து ஒரு தலைவராக ஏற்றுக்கொள்ளப்பட்டு தீர்ப்பு வழங்கக்கூடிய ஒரு திறமை வாய்ந்தவராக நல்ல மனிதராக வராங்க. தேவர் மகனும் அந்த பகுதியில் படம் எடுத்தனால தேவர் மகன் பேர் வச்சிருக்காங்க. அதனால ஜாதியை புகுத்த நினைக்கிறார்கள், அதை பற்றி வலுவாக சொல்கிறார்கள் என்று நாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. எல்லாமே ஒரு படம் எடுக்கிறாங்க, என்டர்டெயின்மெண்ட் தான். It's an industry which entertains people. There are certain எல்லாமே அப்புறம் சப்ஜெக்ட் எடுக்க முடியாதுல்ல. இதை சொன்னா அது, அது சொன்னா இது, குற்றம் பார்க்கக்கூடாது. என்னை பொறுத்த வரைக்கும் மாரி சொல்றது நீ கேட்டனால சொல்றேன். நீங்க வந்து சில பேர் சொல்ற கருத்துக்கு நான் சொல்றேன். இப்போ இன்னைக்கு எல்லாருமே சமத்துவமாக இருக்கணும்னு சொல்லி என்கின்றவன் தான் நான். ஜாதியை பத்தி அதிகமாக வந்து அழுத்தமாக சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கான்னு கேட்டா, ஏற்கனவே நடந்த நிகழ்வுகளை அதிகமாக அழுத்தமாக சொல்ல வேண்டிய அவசியம் இல்லாவிட்டாலும் நடந்தது நடந்ததாக இருக்கும்போது, இப்ப நீங்க வந்து ஹாலிவுட் படம்லாம் இருக்கு. ஹாலிவுட்ல today also they are talking about the blacks. அவங்க எப்படி வந்து துன்பப்படுத்தப்பட்டார்கள் என்பதை சுட்டிக்காட்டி கொண்டுதான் இருக்கிறார்கள். அவங்கள வந்து அங்கீகாரமே இல்லைன்னு சொல்றாங்க. அது எப்படி நீங்க அப்ப அவங்கள வச்சு படம் எடுக்கணும்னு சொல்ல முடியுமா? அவங்க கருத்துக்கள் வெளிப்படுறது. நாம் இன்னும் வந்து ஒற்றுமையாக செயல்பட்டு கொண்டு ஒற்றுமையாக இருக்கிறோம். சகிப்புத்தன்மையை வளர்த்து கொண்டு எல்லாருக்கும் உரிய மரியாதை கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் இது போன்ற நிகழ்வு நடந்திருக்கிறது, இது போல் நடக்கக்கூடாதுன்னு சொல்லலாம் இல்லையா? அது ஒன்றும் தவறு இல்லை. சேகர் பாபு அவர்களை தான் கேட்க வேண்டும். அவருக்கு எப்படி இந்த மாதிரி செய்தி அவர் காதுகளுக்கு வந்திருக்கிறதா என்று அவங்க தான் சொல்லணும். அந்த மாதிரி இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல.
நீங்க ஒரு மூத்த தலைவர், அவருடைய ஆஹ், நயினார் நாகேந்திரன் அவர்களுடைய செயல்பாடுகள் திருப்தி அளிக்குதுன்னு நினைக்கிறீங்களா? எப்படி பாக்குறீங்க?
செயல்பாடு சிறப்பாக தானே செயல்பட்டு இருக்காங்க. அது வந்து மார்க் கொடுக்குற மாதிரி செயல்படுறாங்க.
நேற்று ஒரு குற்றச்சாட்டு வருது.
இப்போ ஏற்கனவே முன்னாள் தலைவர் வந்து அண்ணாமலை இருந்தாங்க. அண்ணாமலையாருக்கு பிறகு நயினார் வந்து இப்போ பதவி ஏற்றிருக்கிறார்கள். அவர்கள் அந்த பணியை தொடர்ந்து செய்து சிறப்பாக செஞ்சுட்டு இருக்காங்க. இப்போ ஒரு ஒரு மாநில தலைவராக இருந்த அண்ணாமலை அவர்கள் தொடர்ந்து இருக்கும்போது திடீர்னு அவங்க இல்லை அப்படின்னு சொல்லும்போது அவங்க கூட கூடயே பயணிச்சவங்க கொஞ்சம் வந்து ஒரு மாதிரி ஒரு ம மனத்தாங்களா இருந்திருக்கலாம். அதான் சரி செஞ்சு மேலே கொண்டு போயிட்டு தான் இருக்காங்க. சிறப்பாக தான் செயல்பட்டு இருக்காங்க. அது ஒரு அவல நிலைன்னு சொன்னால் தவறு தவறாக சித்தரித்து விட்டார்கள்.
அவங்களுடைய
கேவலம்ன்ற வார்த்தையை நான் பயன்படுத்தல, அவலம் என்று சொன்னேன். ஏன்னா அவர் வந்து இய ஒரு இயக்கத்தை ஆரம்பிச்சிருக்கார். அந்த இயக்கத்தில் அவர் எடுத்த கா காரணம் எதற்காக அந்த இயக்கம் ஆரம்பித்தார் என்று அன்பு சகோதரர் டிடிவி நல்ல நண்பர் தான், அவங்க எடுத்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது அந்த முயற்சியில் வெளியே செல்லும் போது இங்கே வந்து அவர் தாவாக்கை வந்து இன்று புதிதாக எதையும் நிரூபிக்காத ஒரு இயக்கத்துடன் சேருகிறேன் என்று சொல்வது அவர் இயக்கத்திற்கு அவலமாக இருக்கும் என்று சொல்றோம். அது இப்பயும் அதை தான் சொல்றோம். அந்த சம்பவம் நடந்தது வந்து ஏற்கனவே ரேடு கண்டக்ட் பண்ண பிறகு, அதிகமான வெடிகுண்டுகள் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு இது வந்து என்ன நடந்திருக்குன்னா, இது வந்து ஏதோ கண்டுபிடிச்சிருவாங்கன்னு சொல்லும் போது ஏற்கனவே இவர்கள் திட்டமிட்டதை கண்டுபிடித்து கொண்டிருக்கிற சூழ்நிலையில் இது நடந்திருக்கு. அதனால அவங்க வந்து அந்த வேலை இன்டெலிஜென்ஸ் சரியா ஒர்க் பண்ணனாலதான் பெரிய ஒரு வெடிப்புக்கு குண்டு வெடிப்போ பெரிய ஒரு சம்பவங்கள் நடக்காமல் தடுத்தது வந்து மத்திய அரசு மறந்துடக்கூடாது. நடக்க போறதை தடுத்து அங்கங்க வந்து நிறைய வந்து ஆடியோ ஆடியன்ஸ் கிடைச்சு கைப்பற்ற சூழ்நிலை அதே கூட்டத்தை சேர்ந்தவன் தான் இங்க இருந்திருக்காங்க. அதனால they have done the job very well. நாங்க மதுவுக்கான போராட்டம் வந்து நாங்க வந்து ஏற்கனவே பார்த்தீங்கன்னா எங்களுடைய டிபியில பல பேருக்கு பார்த்தீங்கன்னா say no to drugs, say no to alcohol சொல்றதுதான் எங்களுடைய கொள்கையாகவே இருந்துட்டு இருக்கு. மது வந்து அதிகமாக வந்து பல விதத்துல பல ரூபத்துல வந்து மக்களை சீரழித்து கொண்டிருப்பது உண்மை. இப்போ வந்து திருச்சியில் அந்த காவல் குடியிருப்பு உள்ள போயிட்டு வெட்டும் போது அதுக்கு காரணம் ஒரு போதையில் இருந்தவர் தான் அப்படி செய்ய முடியும். தன்னிலை மறந்தவன் தான் அதை செய்ய முடியும் ஒழிய ஒரு காவலர் குடியிருப்பு உள்ள போகும்போது காவலர் குடியிருப்பு தான் போறோம்னு சொல்ற அந்த அச்சம் இல்லாமல் போனதுக்கு காரணம் அவன் போதையில் இருந்தானா இல்லாட்டி ஏதாச்சும் whether was influence of drugs அப்படின்றது எனக்கு புரியல. அதனால இது வந்து நீ பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இது பண்ணியிருக்கேன். இதுக்கு வந்து எல்லாம் உறுதுணையா இருந்திருந்தாங்கன்னா இன்னைக்கு வந்து எல்லாம் ஒழிச்சிருக்கலாம். இதுதான் எல்லாருடைய இதுவும் போட்டிருக்காங்க. ஸோ மதுவை ஒழிப்போம் அப்படின்னு சொல்லும் போது we have to take severe action. ஏன்னா எது எதை பாதிக்குது, இளைய தலைமுறை சாதாரண இடத்துல எல்லாமே கிடைக்குதுன்னு சொல்றாங்க. ஆகவே போதை வந்து இந்த மாதிரி வன்முறையை தூண்டுகிறதா அப்படின்னு பார்க்க வேண்டியிருக்கு. அதனால தான் ஆதவ அர்ஜுன் கூட சொல்றாரு, அவரும் வன்முறையை தூண்டுறாருல. இதுதான் உங்களுக்கு நல்ல செய்தி. வந்து தொட்டு பாருன்றாரு. யாரு தொட போறா, என்ன பண்ண போறா? What are you talking? Talk politics, talk about people. What is your plan for the future of the people? மக்களுக்கு என்ன செய்ய போறோம்னு சொல்றதை விட்டுட்டு எங்க தலைவன் வந்து தொட்டுப்பார் அப்படின்னு என்ன வந்து தொட்டுப்பாரு அப்படின்னு சொன்னா யாரும் வந்து நாலு பேர் வந்து அடிச்ச பிறகு இவங்க திருப்பி அடிப்பாங்களா? You are trying to say இவங்கெல்லாம் சொல்லுவாங்களா எங்க தலைவனை தொட்டுப்பாரு இவங்க சொன்னா முதல்ல இவங்க திட்டுவோம். முதல்ல என்ன என்ன தொட்டு பார்க்க நான் நல்லா தானே போயிட்டு இருக்கேன், என்ன போய் தொட்டு பாரு எவனோ சேர்ந்து அடிப்பான், அப்புறம் திருப்பி அடிக்கணுமா? அது வன்முறை தூண்டும் செயல். This should be condemned. This is not politics. Talk about your policies. என்ன செய்ய போறீங்க, மக்களுக்கு புதிதாக என்ன சொல்ல போறீங்க, இதை பேசுறது தான் அரசியல். நிறைய பேர் வரணும், அரசியலுக்கு வரணும். நான் வரதான் சொல்றேன் எல்லாரையும். Talk sense and sensibility. அவர் சொல்ற விஷயம் எதுவுமே நான் வந்து பெருசாவே எடுத்துக்கிறது இல்லைங்க. It's just a new party, new new party which start is not proved anything. Prove பண்ணுறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நின்ன பிறகு ப்ரூவ் பண்றது. அவரை பத்தி நான் வந்து பத்திரிகை சகோதரர்கள் சொல்றேன், let them all prove themselves, then talk about them. அப்ப நீங்க என்ன சார் ப்ரூவ் பண்ணிட்டு வந்து உட்காந்துருக்கீங்கன்னு கேட்டீங்கன்னா, நான் வந்து பொது வாழ்க்கையில முதல்ல இருந்து இருந்துட்டு இருக்கேன். கேட்டு பாருங்க, ரசிக மன்ற ரசிக மன்றத்தை நடத்தும் போது எப்படி நடத்தணும், இந்த ரசிக மன்ற காலத்தை எவ்வளவு பேருக்கு உதவி பண்ணியிருக்கோம், எங்க வேணா போய் பாருங்க. You can also verify which is not there because social media was not strong at that point of time. அப்போ நான் வந்து இப்போ எல்லாம் நான் இதான் செஞ்சிருக்கேன் இதான் செஞ்சிருக்கேன்னு சொல்லலை. ஸோ நான் வந்தது வந்து பொது வாழ்க்கைக்கு வந்தது பல காரணங்கள் உண்டு. பொது வாழ்க்கைக்கு வர்றது என்னுடைய குடும்ப பாரம்பரியத்தை பார்த்தீங்கன்னா பொது வாழ்க்கையில் இருப்பவர்கள் அரசியல் இருந்திருப்பார்கள். K T K Thangamani C P I tall tallest leader C P I, K T K Thangamani பெரியப்பா தான். சிபா ஆதித்தனார் என் பெரியப்பா தான். கேபிகே கேபிகே கேபி கந்தசாமி மைத்துனர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் அமைச்சராக இருந்திருக்கார். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அரசியலில் ஊறி அரசியலை பற்றி தெரிந்து கொண்டு பொது வாழ்க்கையில் ஈடுபட்டு ஒரு இயக்கத்தில் இணைத்துக் கொண்டு செயல்பட்டவன் நான். அதனால என்ன நடக்குது, மக்களுக்கு என்ன புதிதா சொல்ல போறோம், what is the requirement of the பீப்புள்ன்றதை கணிக்கணும் முதல்ல. அதை விட்டுட்டு என் தலைவனை தொட்டு பாரு, என்ன பண்றோம் பாரு, கூட இருக்கணும், உன்னை வெட்டி பார்த்துருவோம், வெட்டிடுவோம், குத்திடுவோம் பேசுறதுல அரசியலா? We talk about policy. மக்கள் வந்து என்ன பண்ணணும், what are we going to tell the new generation that is there? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அதிகமான இளைஞர்கள் நாடு இந்தியான்னு இருக்கும் போது we have to make our country proud, we have to make our country grow.
எக்கனாமிக்கலி நாலாவது இடத்துல முதல் இடத்துக்கு எப்படி போகணும்னு சிந்திக்கிறோம். அதுக்கான திட்டங்கள் வைத்திருக்கீங்க சொல்றது அரசியல். நான் இவனை தொட்டு பாரு, அவனை தொட்டு பாரு, என் ஆளு தொட முடியுமா வைக்க முடியுமானா என்ன தூண்டுறீங்க? அப்படி யாரும் அடிக்க போறாங்க எல்லாரையும். அப்படி பட்ட அரசியல் அல்ல. Nobody is attacking anybody. நீங்க பேசுறது பவள விழாவை பத்தி வந்து தாவகா தலைவர் கிண்டல் பண்றாரு. அவங்க பாரம்பரியமா நடத்திருக்காங்க, அதையும் கிண்டல் பண்றீங்க. அதனால மக்களுக்கு என்ன? நாளைக்கு வந்து நான் வந்து எழுபதாவது வயசு கொண்டாடுறேன், சிறப்பாக கொண்டாடுறேன் அப்படின்னா எழுபது வயசு கொண்டாடுறது அதே தான் சொல்லுவோம். அப்படி கொண்டாட சொல்ல முடியாது. Talk sense. Just because வந்து எதிர்கட்சி ஒருத்தர் எதுக்கணுன்றதுக்காக கண்டதெல்லாம் சொல்லிட்டு இருக்கக்கூடாது. நியாயத்தை சொல்லணும், உண்மையை சொல்லணும். நீங்க என்ன பண்ண போறீங்கன்னு சொல்ல அந்த கட்சியை பத்தி நீங்க கேள்வி கேட்டுறீங்க. இன்னும் அந்த கேள்வியை கேட்காம அவரை கூப்பிட்டு ஒரு ஆயிரம் பிரஸ்ஸை வச்சு பதில் சொல்ல சொல்லுங்க. Ask him his policies. Let not his party talk about people, instigate violence. அது பண்ணாம இருக்கிறது நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவர் வந்து அந்த மாதிரி இழிவா பேசிட்டு இருக்காருல்ல, கையை வச்சு பாருன்றாரு. ரிப்ளை பண்ணதான் செய்வாங்க அப்படின்னு சொன்னா பல பேர் பேசுறாங்க, அவங்க கண்டிக்கவும் செய்யறாங்கல்ல. ஒருத்தர் பேசிட்டு இருக்காரு, அவ்வளமா பேசி அவ அவதூறு சேர்த்து பேசிட்டு இருக்காரு, ஒருத்தர் பதவி விலக்கம் செய்யறாங்க, திருப்பி சேர்த்துக்கிறாங்க. இது வந்து அப்பாற்பட்ட ஒரு it's not, அதையும் நான் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ரைட்டுன்னு சொல்லலை. Let us improve the political situation scenario. அனைவரும் அரசியலுக்கு வர வேண்டும் சொல்ற போது அந்த பாடத்தை கற்றுக்கொள்வதற்கு பொலிட்டிக்கல் சயின்ஸ் படிச்சு வர மாணவனுக்கு நம்ம என்ன சொல்லி தரப்போறோம்? Let us leave something behind for them to follow. என்னை பொறுத்து அதான் நான் சொல்லுவேன். எனக்கு யாருமே காழ்ப்புணர்ச்சி கிடையாது. ஆனா எது நியாயமோ அது மட்டும் எனக்கு பேச தெரியும். அட்டாக் பண்றதுக்காக அட்டாக் பண்றவன் நான் கிடையாது. I don't hit below the belt. எனக்கு வந்து நியாயமா இருந்தா நியாயம்னு சொல்லுவேன். அது உங்களுக்கு நியாயமா படாட்டி I'm sorry. என்னை பொறுத்த வரைக்கும் அதுதான். என்னை பொறுத்த வரைக்கும் வந்து என் மகன் வந்து சூப்பர் ஸ்டார் ஆகணும்னு சொல்றது தப்புனா எனக்கு வந்து அப்புறம் எனக்கு வந்து உரிமையே கிடையாதா? அது எப்படி அவர் சூப்பர் ஸ்டார் ஆவான்னு கிண்டலா பண்ணுவோம்? Every father will think the son has to become somebody big. அதுக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட், அது வந்து உடனே இந்த கேள்வி, இவர் இப்படி சொல்லலாமான்னு கேள்வி, அதுக்கு ஒரு பதில். அது அல்ல. பீப்புளுக்கு என்ன பண்ண போறோம்? What is it that we are going to do for the people சொல்ல மாட்டேன்றாங்க இந்த கட்சின்னு. அப்புறம் எப்படி? அப்ப we have to do something. அதான் என்னுடைய கருத்து. அதாவது முதல்ல இது வந்து I don't want to deviate to the whole thing. முதல்ல எனக்கு வந்து அவர் பர்சனலாக தெரியாது. பர்சனலாக தெரியாட்டி வருத்தம் தெரிவிக்கணும் இல்லையா? அப்போ எனக்கு டோட்டலாகவே தெரியாது அவரை. தினமும் வந்து ப பல பேர் தமிழ்நாட்டிலையும் சரி ஆல் இண்டியா லெவல்லையும் மற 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 ஒவ்வொருத்தருக்கும் நம்ம போய் நேரடியாக சென்று அஞ்சலி செலுத்த முடியாது. வருத்தங்கள், ஆழ்ந்த வருத்தங்கள் எனக்கு இருக்கு. ஆனா இங்க நடிகர் சங்கம்னு ஒன்று இருக்கிறது. அப்ப whether he was member of the நடிகர் சங்கமா இருந்தாரா, அப்படி மெம்பரா இல்லாட்டி கூட நடிகர் சக கலைஞர் தானே என்று அவங்க முயற்சி எடுத்திருக்கலாம். நீங்க வந்து அவங்கள போய் கேட்கணும். என்னை பொறுத்து அவதான் நான் வந்து நடிகர் சங்கம் இல்லை, நான் வந்து நடிகர் சங்கத்தின் முன்னாள் உறுப்பினர், முன்னாள் தலைவர் வந்து முன்னாள் செயலர், முன்னாள் உறுப்பினர் வந்து இப்ப நான் உறுப்பினர் கிடையாதுங்க. But I feel for because he been suffering a long time. தெரியாதுல்ல. இப்போ பொன்னம்பலம் உடம்பு சரியில்லைன்னு சொல்லி பொன்னம்பலம் வீட்டிலேருந்து ஃபோன் பண்ணாங்க. பொன்னம்பலம் ஃபோன் பண்ணாரு. I came to know, I started helping him. இவரை பத்தி எங்களுக்கு தெரியாதுல்ல, தெரிஞ்சவங்க உதவி பண்ணியிருக்காங்க, அப்பயே சொல்லியிருக்கலாம்னு நான் நினைக்கிறேன். If Bala had come and told me, sir இந்த மாதிரி இருக்கு சார், ஹெல்ப் பண்றீங்களா, நம்ம போய் பார்க்கலாமான்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் போயிருப்பேன். எனக்கு தெரியாது.
இறந்த பிறகுதான் செய்தியே வருது. Till then I didn't know this Abhinay artist வந்து சஃபரிங் ஃப்ரம் கேன்சர் எனக்கு தெரியாது. பட் பல பேர் கேன்சரில் சஃபர் பண்றாங்க சொன்னா தானே தெரியும். நீங்க என்னதான் இருந்தாலும் கூட வந்து விலகி போகும்போது உண்மையிலே ஒரு ஒற்றுமையாக இருக்கணும்னு இன்னைக்கு நான் நினைக்கிறோம் தான். நான் வந்து I am nobody to say what should be done, என்ன ஆக்ஷன் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற எடுக்கணும்னு என்னால் சொல்ல முடியாது. என்னை பொறுத்த வரைக்கும் ராமர் வந்து இறைவன் அவதாரம். ராமருக்கு அணிலும் தேவைப்பட்டது, கிஷ்கிந்தாவிலிருந்து வானர சகோதரரும் தேவைப்பட்டார்கள். ஆக அனைவரும் அரவணைத்து சென்றால் அது வெற்றிக்கு வந்து உறுதுணையாக இருக்கும் என்று நம்புறவனா, அது அவங்களுக்குள்ள என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியாது. ஸோ அந்த பேசிஸ் ஆஃப் this மக்கள் பார்க்கும்போது எல்லாம் ஒற்றுமையா இருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு நீங்களும் ஆதங்கப்படுறீங்க உங்களுக்கு மனசுக்குள்ள. ஆனா அதனால ஒற்றுமையா இருக்கிறது நல்லது. அதே மாதிரிதான் டாக்டர் ஐயாவும் அன்புமணி அவர்களும் ஒன்றாக இருந்தால் நன்றாக நான் நினைப்பேன். I don't want anybody to யாரையும் உடைச்சு பார்க்கணும், பிரிச்சு பார்க்கணும்னு எண்ணம் எனக்கு கிடையாது. அதாவது ஏற்கனவே வந்து அதுக்கு ஒன்னே சுட்டு பிடிச்சிட்டாங்க மூணு பேரை. ஸோ துரிதமாக செயல்பட்டிருக்கிறார்கள். இது வந்து ஜெனரலைஸ் பண்ண முடியாது. என்னை பொறுத்த வரைக்கும் குற்றங்கள் நடைபெறுவதற்கு மூல காரணம் என்னன்னு பார்க்கணும். இந்த மாதிரி செயல்கள் நடக்கும் முதல்ல சொன்னதான் பதில். ஏன்னா தன்னிலை மறந்து சிலர் செயல்படுறாங்கன்னு தான் சொல்றேன். That means we have to control. அது எதனால இதெல்லாம் உருவாகுது, இந்த எண்ணம் எங்கிருந்து வருகிறது பார்க்கும்போது போதை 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 என்று தான் சொல்றேன். ஏன்னா ஒரு வண்டியில உட்காந்து பேசிட்டு இருக்கவங்கள அது வந்து தனிப்பட்டு தனியா ஏதோ ஒரு இடத்துல காட்டு பக்கத்துல இருந்தா கூட நீ போய் கண்ணாடியை உடைச்சு அவங்கள மிரட்டி தூக்கிட்டு போற அளவுக்கு இருந்தா அதுக்கு காரணம் வந்து அவங்களுக்கு இருக்க அந்த தன்னிலை மறந்து இருக்கிற நிலையில் அது செய்கிறார்கள். அப்ப தன்னிலை மறப்பது போதையோ இல்லாட்டி ஆஹ், குடிப்பழக்கமும் போதையும் இல்லாட்டி இன்னைக்கு இருக்கிற ஏதேதோ சொல்றாங்க பேர் நமக்கே தெரிய மாட்டேங்குது, இதெல்லாம் பயன்படுத்துறாங்கன்னு சொல்லும் போது அதை கட்டுப்படுத்துறதுக்கு நான் முயற்சி செய்வேன். இல்லை, அது நம்பிக்கையை பத்தி நான் போக விரும்பலைங்க.
உங்களுடைய நிலைப்பாடு.
எனக்கு வந்து அந்த கருத்து கணிப்பெல்லாம் எனக்கு தெரியாது. ஒன்னே ஒன்று விஷயம் நல்லாவே தெரியும். அதாவது உலகத்திலேயே நடக்காத ஒன்று நடந்திருக்கு என்று சொன்னால் இறந்த குடும்பத்தை அழைத்து வந்து பார்ப்பது வந்து ஒரு அவலமான ஒரு சூழல். நேரடியாக என்ன இருந்தாலும் போய் பார்த்துருக்கணும். Nobody can give green corridor to Vijay to go and visit them. உங்களை யாரும் துன்புறுத்திட போறதில்லை. இப்போ நானே போறேன், இப்போ வந்து நம்ம மக்கள் உட்காந்துருக்காங்க, பேசாதீங்க பேசாதீங்கன்னு சொல்றேன். When you are not able to control your own people, then you are not fit to be a leader. அதனால நீங்க என்ன பண்ணிருக்கணும், நான் போறேன்னு சொல்லும்போது ஒருத்தர் வந்தாரு, அந்த போறாரு வீ- வீட்டுக்கு வச்சுக்கோமே, let us see if he had gone there. அந்த இடத்துல போகும்போது அவன் வந்து ஒரு கை கொடுக்க வந்தாங்களோ இல்லாட்டி போட்டோ எடுக்க வந்தாங்களோ, ஏய் எங்க போயிட்டு தெரியல அப்படின்னு சொல்ல வேண்டியதானே. Then you should have control and gone and போய் இரங்கல் தெரிவிச்சிருக்கலாமே. உங்களை யாரும் துன்புறுத்த போறது இல்லை. நான் பதினாலு வீட்டுக்கு போனேன், கூட்டம் நின்று தான் செஞ்சது, கூட்டம் இருக்க தான் செஞ்சாங்க. நான் போய் பார்த்துட்டு தானே வந்தேன். நான் வந்து நைன்டீன் நைன்டி சிக்ஸ்லேருந்து கூட்டத்தை பார்க்குறேன். I gone everywhere. எங்கெல்லாம் போகணுமோ மேபி ஒன் டே தள்ளி போவேன். திருமணத்துக்கே சம்டைம்ஸ் வந்து தாலி கட்டின பிறகு உள்ள போவேன்.
ஏன் தாலி கட்டு உள்ள போனா, நான் போகும்போது அங்க இருக்கிற வந்து இருந்த உறவினர், உற்றார் உறவினர்கள் பாதிக்கப்பட்டு சேரு கீரை தள்ளி என்ன பார்க்க முண்டி அடிச்சு வந்துடக்கூடாது. நான் வெளியே தான் தம்பி நிற்பேன், கல்யாணம் முடிஞ்சு தாலி கட்டணும்னு சாப்பிட போறாங்கன்னா உள்ள வந்து அவன் வாழ்த்து சொல்றேன் சொல்லியிருக்கேன். So I organise myself. So think before you do anything and you take the blame also. It is not only போலீஸ்ன்னு சொல்றதை விட நீங்க அந்த கூட்டத்துக்கு போகும்போது அங்க இருக்க மக்கள் வந்து ரொம்ப நேரமா காத்துட்டு இருக்காங்களே, எப்படி இருக்கணும்ன்றது சிந்திச்சுட்டு போயிருக்கணும். This is my view. I'm not talking about அரசியல். Thank you.